ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம sivaji ganesan vanisri நடிச்சு வெளிவந்த வசந்த மாளிகை படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் வருஷம் செப்டம்பர் இருபத்தொம்போதாம் தேதி ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக தியேட்டர்ஸில் எழுநூற்றி ஐம்பது நாட்களுக்கு மேலே ஓடிட்டு இருந்தது. இது பிரேமா நகர் அப்படின்ற தெலுங்கு படத்தோட ரீமேக் தான். முதல்ல இந்த படத்துல ஜெயலலிதா தான் நடிக்க வேண்டியதா இருந்தது. ஆனா அந்த சமயத்துல இவங்களோட அம்மா இறந்து போனனால இவங்க இந்த படத்துல நடிக்க முடியல. ஸோ இந்த படத்தை மறுபடியும் ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வாங்க இந்த படத்தை பத்தி பார்க்கலாம். ஆனந்தா நடிச்சிருக்க சிவாஜி ஒரு பிளே பாயா இருக்காரு. இவரை லதாவா நடிச்சிருக்க வாணிஸ்ரீயை சந்திக்கிறாரு. லதா ரொம்பவே நல்ல பொண்ணு. அது மட்டும் இல்லாம ஹேர் ஹோஸ்டஸ் வேலையை இவங்க தேடிட்டு இருப்பாங்க. இந்த பொண்ணை ஆனந்த் அவரோட எஸ்டேட் இருக்கிற அழகாபுரிக்கு கூட்டிட்டு போய் தன்னோட செக்ரட்டரியா வேலை கொடுத்து அங்க தங்க வைக்கிறாரு. தன்னோட பிஹேவியரை மாத்திக்கிட்டு லதாவை காதல் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்பதான் இவரோட அண்ணன் விஜயகுமார நடிச்சிருக்க பாலாஜியும் இவங்களோட அம்மா சாந்தகுமாரிக்கும் ஆனந்த் ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்து லவ் பண்றாருன்னு தெரிஞ்ச உடனே எப்படியாவது இதை தடுத்து நிறுத்தணும்னு பாக்குறாங்க. ஏன்னா ஆனந்தோட அம்மாவை பொறுத்த வரைக்கும் காசு ஸ்டேட்டஸ் தான் ரொம்பவே முக்கியம். அவங்களுக்கு தன்னோட பையன் ஒரு சாதாரண பொண்ணை லவ் பண்றது சுத்தமா பிடிக்கல. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்றது தான் இந்த படத்தோட கதையா இருக்கு. இந்த படத்தை பத்தி யாரு பேசினாலும் இது ரொம்பவே நல்ல படம்னு தான் சொல்லுவாங்க. இதை ஒரு கிளாசிக் படம்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த காலத்துல இருக்கிறவங்க கிட்ட இந்த படத்தை பத்தி கேட்டீங்கன்னா இது ஒரு சோகமான கதைன்னு தான் சொல்லுவாங்க. என்ன வசந்த மாளிகைன்னு பேரை கேட்டாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது யாருக்காக இது யாருக்காகன்ற சாங் தான். அந்த பாட்டுல சிவாஜி எப்படி இருப்பாருன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது எல்லாரும் இதை ஒரு சோகமான படம்னு தான் சொல்லுவாங்க. மொத இருபது நிமிஷம் படத்தை பார்த்தீங்கன்னா எல்லாமே கலர்ஃபுல்லா, அதே சமயம் எல்லா கேரக்டர்ஸும் சரி அவங்களோட வாழ்க்கை பயணம் எப்படி இருக்குன்னு இன்ட்ரோ பண்ணி விட்டுருவாங்க. இந்த படத்துல ரெண்டு சாங்ஸ் வரும். ஓ மானிட ஜாதியே, அதுக்கப்புறம் ஒரு கிண்ணத்தை ஏந்துகிறேன்னு. இந்த ரெண்டு சாங்ஸ்லையும் எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு ஜாலியான மனுஷனா சந்தோஷமா சிவாஜி பாடிட்டு இருப்பாரு. அதுக்கப்புறமா குடிமகனே அப்படின்ற சாங் தான் இந்த கதையை ஹைலைட் பண்ணி விடுதுன்னு சொல்லலாம். இந்த பாடல்கள் தான் இந்த படத்தை இன்னும் இந்த காலகட்டத்துல ஸ்ட்ராங்கா நிக்க வச்சிருக்கு. இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கான தூண்களா நிற்கிறது கே வி மகாதேவனோட பாடல்களும் கிருஷ்ணராவோட அசத்தலான செட்டிங்ஸும் தான் சொல்லணும். இது மட்டும் இல்லாம சிவாஜியோட நடிப்பு எல்லாமே சேர்ந்து தான் நாற்பது வருஷம் ஆகியும் இந்த படத்தை யாருமே மறக்காம இருக்காங்க. இந்த படத்தோட கதையை எழுதின விதமா இருக்கட்டும், ஒவ்வொரு கேரக்டர்ஸோட ஸ்ட்ரென்த், அவங்களோட வீக்னஸ்ன்னு எல்லாமே அருமையா கொண்டு வந்திருப்பாங்க. இதுல வர டயலாக்ஸ் எழுதியிருக்கிறது பாலமுருகன். ஒரு வலியோட இருக்கிற காதலை ரொம்பவே அழகா சொல்லியிருப்பாரு.
ஆரம்பத்துல ஆனந்த் அவரோட எஸ்டேட்ல வேலை செய்யற தொழிலாளர்களை மோசமா நடத்துறத பார்த்து எதிர்த்து கேள்வி கேட்பாரு. இதை பார்க்கும்போது ஹீரோக்கு உரித்தான ஒரு குணம்னு தெரிஞ்சாலும் கதை போக போக ஆனந்த் எதுக்காக குடிக்க ஆரம்பிக்கிறாருன்னு சொல்லும்போது இவரோட கேரக்டரை நம்மால நல்லாவே புரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாம இந்த கதை சொல்ற விதம் தான் படத்தை பார்க்குற ஆடியன்ஸோட மனசுல ஆழமா பதிஞ்சிருச்சு. இந்த படத்துல நடிச்சிருக்க கேரக்டர்ஸை பார்த்தீங்கன்னா யாருமே பர்ஃபெக்டா இருக்க மாட்டாங்க. ஒவ்வொருத்தரோட மனசுலையும் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அதனாலதான் இந்த படத்தை பார்க்குறவங்களுக்கு இந்த கேரக்டர்ஸோட ஒத்து போக முடியுது. உதாரணத்துக்கு ஆனந்த எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லவரா இருந்தாலும் எதை பத்தியும் கவலைப்படாம யாருக்கும் நல்லதும் செய்யாம ரொம்ப ஜாலியா வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் லதாவா நடிச்சிருக்கிற வாணிஸ்ரீய பாத்தீங்கன்னா அவங்க எடுக்கிற முடிவுல ரொம்ப தீர்க்கமா இருப்பாங்க. அதோட அவங்களுக்குன்னு சில கோட்பாடுகள் இல்ல கொள்கைகள் இருக்கும். அதை யாருக்காகவும் விட்டு கொடுக்காம கடைசி வரைக்கும் ஃபர்மா இருப்பாங்க. இந்த படத்துல வெறும் ஹீரோ ஹீரோயின் வில்லன் மட்டும் கிடையாது, காமெடி பண்ணிட்டு இருக்கிற பஞ்சவர்ணம் கிட்ட இருந்து கூட நம்ம ஒரு சில விஷயங்களை கத்துக்கலாம். இவரு தான் ஆனந்தோட வாழ்க்கையில மிகப்பெரிய சப்போர்ட்டரா இருப்பாரு. இந்த படத்துல ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர்னா அது மகாராணி தான். இவங்க தான் ஆனந்தோட அம்மா. இவங்களோட சிந்தனைகள் எல்லாமே ரொம்ப ஆழமா அதே சமயம் காம்ப்ளெக்ஸா தான் இருக்கும். ஆரம்பத்துல விஜய் போடுற பிளானுக்கெல்லாம் இவங்க கண்டுக்காத மாதிரியும் அதை பத்தி பெருசா யோசிக்காத மாதிரி தான் இருப்பாங்க. ஆனா ஆனந்தோட வாழ்க்கையில நடக்கிற பாதி பிரச்சனைக்கு பின்னாடி இவங்க தான் இருப்பாங்க. இவங்க ஏன் இப்படி நடந்துக்கிறாங்கன்றதுக்காக ஒரு பிளாஷ்பேக் எல்லாம் காமிச்சிருப்பாங்க. இருந்தாலும் ஆனந்த் கொஞ்சம் கொஞ்சமா மாறினதுக்கு அப்புறம் பழசெல்லாம் மறந்து ஆனந்துக்கும் தன்னை நல்லவளா மாத்தின அந்த பொண்ணுக்கும் பாசத்தை காமிப்பாங்க. இருந்தாலுமே ஒரு கட்டத்துக்கு அப்புறமா தன்னோட கைவரிசையை காமிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஆனா இந்த மாதிரி இவங்களோட நடிப்பு கதையோட ஓட்டத்துக்கு யதார்த்தமா தான் இருக்கும். மொத்தத்துல எமோஷன், சென்டிமெண்ட், ட்விஸ்ட்னு நிறைஞ்சிருக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான படம் தான் இது. நீங்க இது வரைக்கும் இந்த படத்தை பார்க்கலன்னா போய் பாருங்க. அப்பதான் இந்த படத்தோட முக்கியத்துவம் உங்களுக்கு தெரிய வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.